Hi, good evening friends. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சிறப்பாக சந்தோஷமாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். துபாயில் நாதல் ஹமார் பார்க் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கேங்க. அமைதியான ஒரு சூழல். ஒரு ரேண்டமாக எனக்கு பக்கத்தில் உள்ள பார்க்கை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக கூகுள் மேப்ஸில் பார்க் நியர் மீ அப்படின்னு போட்டேன். ஏன்னா இப்போ வந்து நான் ஏதாவது லொக்கேஷன் ஷார்ஜாவிலையோ இல்லை deep in Dubai, down town துபாயில் தேராவிலாம் போட்டேன்னா அவ்வளோதான். உங்களுக்கு வந்து டிராஃபிக்லேயே நார்மலாக ஒரு பத்து இருபது கிலோமீட்டருக்கே வந்து ஒன்றரை மணி நேரம் ஆகிடும். ஷார்ஜாவுக்கெலாம் போகணுன்னு ஆசை, ஆனால் இந்த டிராஃபிக்கில் போகிறது not advisable. அப்போ பக்கத்தில் ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டரில் டிராஃபிக் இல்லாமல் இருக்கிற ஒரு இடம் இதுதாங்க. அதான் பார்க்குறீங்க. அதை பாருங்கள், அமைதியாக இருக்குது. லோக்கல்ஸ், அந்த நாட்டுக்காரங்க இதை வசிக்கின்ற அந்த வீடுகள்லாம் பார்த்தீங்களா, அற்புதமாக அமைதியாக இருக்குங்க. இது நான் இருக்கிற இன்டர்நேஷ்னல் சிட்டிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் நேராக அந்த ஷேக் முகமது பின் ஜாயத் ரோட், ஷார்ஜாவுக்கு போகிற ரோட்டில் வர்றப்போ உங்களுக்கு வந்து மிர்திஃப் சிட்டி சென்டர் வரும் இல்லைங்களா? அதுக்கு உள்ளார எக்ஸிட் எடுத்து தேரா போகிற வழியில் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. ரொம்ப அதிக தூரம்லாம் இல்லை. இங்கே ஒரு பார்க்குங்க பார்த்தீங்களா, அமைதியாக அந்த பார்க்கு, ஆள் அரவமே இல்லாமல் இருக்குங்க. கொஞ்சம் பேர் தான் விளையாடிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா ஏரியாலாம் சூப்பரான ஒரு Mercedes Benz four wheel drive நிற்கிதுங்க. பா, இதெல்லாம் வந்து மிகவும் விலை உயர்ந்த காருங்க. இது வேறு லெவல் கார். இது கிட்டத்தட்ட இதெல்லாம் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் திரகம் அந்த மாதிரி வரும். நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் திரகம்னா சொத்தை அழிச்சா கூட வாங்க முடியாது. ரொம்ப ஹை எண்டு காருங்க. மெர்சிடிஸ்னாலே உங்களுக்கு காசு கா ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் அதிலே உள்ள high end four wheel drive car. இந்த நாட்டு ராஜா அவங்களே வந்து இந்த பக்கம் இந்த டைப் கார் தான் வச்சுருக்காங்க. அது வெள்ளை கலர். ஆனால் ஓகே கைஸ், எல்லாம் high end Lexus car, ah Porsche car, Tesla. இங்கே பாருங்களா, இது லெக்ஸஸ் காரு. இது காரு லேட்டஸ்ட்டாக உள்ள கார் இருக்கா கொஞ்சம். அங்கே பாருங்கள், டெஸ்லா கார், எலக்ட்ரிக் கார். இதுவும் விலை உயர்ந்த கார். ஆ கருப்பு கலர் அழகான டெஸ்லா கார். அற்புதமாக இருக்குங்க ஏரியா. அப்படியே ஒரு சின்னதாக ஒரு வாக்கிங். பக்கத்தில் அந்த பள்ளி இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக அங்கே பாருங்கள், பள்ளிவாசல் இருக்குது. ஆக்சுவலாக அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மேலே நிலவு வந்து ஒரு பாதி நிலவு, அழகான ஒரு நிலவு. ஆக்சுவலாக சூப்பர் க்யூட்டாக இருக்குது. நிறையா பேர் காரை அப்படியே கழுவிட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே சும்மா அந்த சைடு போயிட்டு பெருசாக சிறப்பாக காமிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த ஏரியா, அதனுடைய அமைதி, அதனுடைய அழகு, ஓகேங்களா. அதிக ஆள் அரவம் இல்லாமல் இருக்குங்க பாருங்கள். இ காமர்ஸ் தலபாத் ஃபுட் டெலிவரி மெசஞ்சர் ஆக்சுவல் சகோதரர். இந்த ரோடு அப்படியே போகுதுங்க. இந்த சைடு பள்ளிவாசல், பார்க்கு.
ஒரு சில கார்கள் கிடக்குது, பக்கத்தில் உள்ள வீட்டில் உள்ள கார்கள், பார்க்குக்கு வந்த ஒரு சில நபர்களுடைய கார்கள். அவ்வளோதான். சிறப்பாக இதுவே சிறப்பாக தான் இருக்குது. சிறப்பாக எதுவும் இல்லைன்னு தேடுறதை விட இருக்கிற விஷயங்களில் உள்ள சிறப்பாக நம்ம கவனிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா வாழ்க்கையே சிறப்பாகிடும். என்னடா அடுக்க முடியல பேசணும்லாம் நினைக்காதீங்க, ரைமிங்க. அதுதாங்க எல்லாத்துலேயும் இன்னும் சிறப்பாக இல்லை. சாப்பாடு வைக்கிறப்போ டின்னர், பிரேக்ஃபாஸ்ட்டு, வீட்டில் அம்மா சமைச்சு வைக்கிறப்போ என்ன இன்றைக்கி இட்லியா, இட்லியும் சட்னியுமா, அதே தானே, தோசையா, டெய்லி சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் எத்தனை பேர் திண்டாடிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. லக்ஸுரியாக வேலை வேலைக்கு சமைச்சு டேஸ்ட்டாக அதுவும் வைக்கிறப்போ இந்த மாதிரி பேச்சுக்கள். எதுக்காக சொல்ல வரேன்னா, பார்க்குற ஒரு ஒரு விஷயத்துலையுமே நம்ம சிறப்பான ஒரு விஷயங்களை அதில் உள்ள சிறப்பை பார்த்தோம்னா we will be grateful இன்ஷா அல்லாஹ். இறைவனுக்கு மிக சிறந்த நன்றி விடவர்களாக இருப்போம். மாஷா அல்லாஹ். இது சொல்லிட்டாங்க, அது பேர் என்ன, இஷாவனுடைய இகாமத் சொல்லிட்டாங்க. நான் தொழுகைக்கு நான் அப்படியே கிளம்புறேங்க. இகாமத்து நேரம்னு தெரியல, போய் தோ ஒழு செஞ்சுட்டு நான் அப்படியே இகாமத்து இமாம் ஜமாத்தில் ஜாயின் ஆகிறேன். Thank you guys for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் நல்ல கண்டென்ட்டோட அல்லது நல்ல லொக்கேஷனோட சிறப்பான விஷயங்களோட சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் நூருல்லா. Thank you guys. Peace.